இலங்கை மற்றும் சர்வதேச நாடுகளுக்கிடையிலான உறவுகளின் அடிப்படையில் டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக கடந்த சில நாட்களாகவே பெருமளவான தரப்பினரிடமிருந்து ஏராளமான உதவிகள் நாட்டிற்கு கிடைத்துள்ளன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு அரசாங்கம் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கும் நோக்கில் அதன் முயற்சிகளில் மற்றுமொரு படியாக ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு 3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இது ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஆசிய பசிபிக் அனர்த்த மீட்பு நிதியத்தால் வழங்கப்படுகின்றது. இதனிடையே நாட்டின் மின்சாரத்துறையை மேலும் சேற்றிறன் மிக்கதாக மாற்றுவதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி 100 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனுதவியாக வழங்கவுள்ளது. இதனூடாக நாட்டின் மின் உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம் ஆகிய செயற்பாடுகளை திறன்மிக்கதாக மாற்றுவதற்கான இயலுமை ஏற்படும். இலங்கை மக்களுக்கு தொடர்ந்தும் ஆதரவை வழங்கும் வகையில் ஜப்பான் அரசாங்கத்தின் அவசர நிவாரண உதவிப் பொருட்கள் சர்வதேச பிரதிநிதிகளின் ஊடாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய 200 கூடாரங்கள், 1200 போர்வைகள், 1200 படுக்கைகள், 20 பிளாஸ்டிக் உரைகள், 200 கொண்டு செல்லக்கூடிய நீர் கொள்கலன்கள் உள்ளிட்ட பொருட்கள் நேற்று நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. இதனிடையே 27 பேரை கொண்ட ஜப்பானிய அனர்த்த நிவாரண மருத்துவ குழு நாட்டிற்கு நேற்றிரவு வருகை தந்து அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கான தொடர்ச்சியான ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளது. வைத்தியர்கள், விசேட வைத்தியர்கள், நிவாரண அதிகாரிகள், மீட்புக் குழுக்களின் விசேட நிபுணர்களுடனான இந்த குழு தேசிய நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து தரை வழியாக அத்தியாவசிய மருத்துவ உதவிகளை வழங்கவும், நிவாரண நடவடிக்கைகளை வலுப்படுத்தவும், அனர்த்த சூழ்நிலையால் சுகாதார சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு உதவும் வகையிலும் செயற்படுகின்றது. குழுவின் பிரதானியான கிச்ரோ இவாசே உள்ளிட்ட ஜப்பானின் பிரதிநிதிகள் குழு நாட்டிற்கு வருகை தந்துள்ள நிலையில் இலங்கைக்கான அனர்த்த நிவாரண நடவடிக்கைகள் காரணமாக இதற்கு முன்னதாக நால்வருடன் கூடிய ஜப்பான் அனர்த்த நிவாரண வைத்திய குழு ஒன்றும் நாட்டிற்கு வருகை தந்தது. இதற்கமைய தற்போது 31 பேரை கொண்ட ஜப்பான் வைத்தியர்கள் குழு நாட்டில் மனிதாபிமான நிவாரண சேவை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் நோக்கில் தொடர்ந்தும் ஆதரவுகளை வழங்குவதற்காக இந்தியாவிலிருந்து மனிதாபிமான உதவிகளுடன் C-17 விமானம் நாட்டை நேற்று பிற்பகல் வந்தடைந்தது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவினால் குறித்த நிவாரணம் உத்தியோகபூர்வமாக இலங்கையிடம் கையளிக்கப்பட்டது. அனர்த்தங்களுக்குள்ளான பகுதிகளில் வீதி கட்டமைப்புகளை மறுசீரமைப்பதற்காக 50 டன் இரும்பு பாலங்கள், 20 லிட்டர் நீரை சுத்திகரிக்கும் திறன் கொண்ட 500 நீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களும், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீரை உறுதி செய்வதற்கான அத்தியாவசிய மருந்துகளின் இருப்பும் அடங்குகின்றன. அவசர நிவாரணங்கள் மற்றும் மீட்பு குழுக்களை கொண்ட C-130 எனும் பாகிஸ்தான் விமானம் நேற்று நாட்டிற்கு வருகை தந்தது. கொழும்பிலுள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரினால் குறித்த நிவாரணப் பொருட்கள் இலங்கையிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன.
பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் ஆலோசனைக்கமைய பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் மீட்புக் குழுவின் 47 உறுப்பினர்களும் 6.5 டன் அத்தியாவசிய உபகரணங்களை கொண்ட பொருட்களும் அவற்றில் அடங்குகின்றன. கூடாரம், போர்வைகள், உயிர்காக்கும் கவசங்கள், படகுகள், நீரகற்றும் பம்பிகள், நுளம்பு வலைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய மருந்து வகைகளும் குறித்த நிவாரணப் பொருட்களில் அடங்குகின்றன. பாகிஸ்தான் இந்திய ராணுவத்திற்கு சொந்தமான கப்பல், ஹெலிகாப்டர் ஆகியன தற்போது வரை இலங்கையில் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக 1000 நுளம்பு வலைகள், 500 உணவுப் பொதிகள், 10 கூடாரங்கள் மற்றும் மின் விளக்குகள், காலணிகள், கையுறைகள், தலைக்கவசங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய மருந்துகளின் 125 பெட்டிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு பங்களாதேஷ் விமானப்படைக்கு சொந்தமான விமானம் நேற்று மதியம் நாட்டை வந்தடைந்தது. ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்து நிவாரண உதவிகளை ஏற்றி வந்த 4 விமானங்கள் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்காக உணவு, நிவாரணப் பொதிகள், மீட்பு வாகனங்களுடன் நாட்டை வந்தடைந்துள்ளன.